குட்டித் தேர்தலில் கொழும்பில் களமிறங்கும் தமிழரசுக் கட்சி உறுதிப்படுத்தினார் எம்.ஏ. சுமந்திரன்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை இத்தனை காலமாக, அதாவது 2012ஆம் ஆண்டிலே இருந்து இலங்கையிலே பொறுப்பு கூறலையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்துவதற்கு எடுத்திருக்கிற முயற்சிகளுக்கு தடை செய்கிற வண்ணமான கூற்றுக்கள் இப்பொழுது வெளியாகி வருகின்றன. කටින් කියන එකක් පමණක් නෙවෙයි, ඒක සල්ලි වලිනුත් පෙන්නුම් කරන්න ඕනේ. මේක වැදගත් නම් ඒකට allocations දිය යුතුයි. At that statement, he said Sri Lanka would cooperate with the UN in whatever ways that are needed. And he flagged some institutions like OMP, Office of Reparations, and ONUR as being the ones that the government was committed to strengthening.
வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் கொழும்பில் களமிறங்குவதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சி தயாராகி வருகின்றது. இதற்கமைய கொழும்பில் போட்டியிட விரும்பும் வேட்பாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்படுகின்றன. இந்த தகவலை கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் உறுதிப்படுத்தினார். உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது கொழும்பு வாழ் tamil மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் இலங்கை தமிழரசுக் கட்சி colombo மாநகர சபையில் ஆசனங்களை கைப்பற்றுவது தொடர்பில் கட்டம் கட்டமாக ஆலோசனை நடைபெறவுள்ளது. இதுகுறித்து கட்சியின் மத்திய செயற்குழுவில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் colombo கிளை தலைவர் சட்டத்தரணி சீனா ரத்னவடிவேல் சுட்டிக்காட்டினார். அதற்கமைய முதற்கட்டமாக எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர்களை தெரிவு செய்யும் பொருட்டு இந்த தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட விரும்புபவர்கள் தமது முழு பெயர், முகவரி, தொலைபேசி இலக்கம், வட்டாரம், அரசியல் செயற்பாடுகளில் கொண்டிருக்கும் அனுபவம் உள்ளிட்ட விவரங்கள் அடங்கிய விண்ணப்பத்தை எதிர்வரும் 7ஆம் திகதிக்கு முன்னர் கிடைக்கக்கூடிய வகையில் செயலாளர் இலங்கை தமிழரசுக் கட்சி இலக்கம் 40 மாட்டீன் வீதி யாழ்ப்பாணம் என்னும் முகவரியின் ஊடாக கட்சியின் தலைமைச் செயலகத்திற்கு அனுப்பி வைக்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது குறித்து கருத்து வெளியிட்டிருக்கும் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன், தற்போது நாட்டில் தோற்றம் பெற்றிருக்கும் அரசியல் கலாச்சாரத்திற்கு ஈடுகொடுக்கும் விதமாகவும் colombo வாழ் tamil மக்களால் நீண்ட காலமாக முன்வைக்கப்பட்டு வரும் கோரிக்கைக்கு செயல் வடிவம் கொடுக்கும் வகையிலும் கட்சியினால் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார்.